Welcome to Jesus God Palace in the name of Jesus.
யாத்திராகமம் 12:27. இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி. அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ண போது எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தலை வணங்கி பணிந்து கொண்டார்கள். இது கர்த்தருடைய பஸ்கா பலி. அதை நினைவு கூறும்படியாகத்தான் ஆராதனை செய்ய வேண்டும். பஸ்கா என்கிற பலியை, அந்த பஸ்கா பலியை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த ஆராதனை. தேவனை நாம் ஆராதிக்கிற ஆராதனை. அது பஸ்கா என்றால் என்ன? அது என்ன பஸ்கா? பஸ்கா என் பலிக்கு பலியை நினைவு கூறுவதற்காக ஆராதனை செய்ய வேண்டும், தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்ப அப்படின்னா என்ன? யாத்திராகமம் 12:5. அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுமாய் இருக்க வேண்டும். செம்மறியாடுகளாவது வெள்ளாடுகளாவது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள சொல்கிறார் தேவன். ஒரு வெள்ளாடா இருக்கலாம், ஒரு செம்மறி ஆடாக இருக்கலாம். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் ஆட்டுக்குட்டியை ஒவ்வொரு வீட்டுல உள்ளவர்களும் எங்க இது நடக்குது? எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மீட்கும் போது அங்கே தேவன் அங்கே ஒரு பஸ்கா பலியை ஆயத்தப்படுத்துகிறார். அதற்காக ஆட்டுக்குட்டி, ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி பழுதற்றதாக இருக்க வேண்டும். அது வெள்ளாடாக இருக்கலாம், செம்மறியாடாக இருக்கலாம். யாத்திராகமம் 12:12 சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசமெங்கு கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதன் முதல் மிருக ஜீவன்கள் மற்றும் முதற் பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர். அங்கே அந்த ஆடை என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? அங்கே ஆட்டுக்குட்டியை அடிக்க வேண்டும். அடித்து அதை என்ன பண்ண வேண்டும்? அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை அங்கே வீடுகளின் மேல் பூச வேண்டும். வீடுகளில் எந்தெந்த இடங்களில் அந்த வசனங்களை நாம் இப்போ வாசித்துக் கொண்டிருந்தால் நமக்கு நிறைய நேரமாகும். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். அங்கே அந்த ஆடை கொண்டு தெரிந்து கொள்ள சொல்கிறார். அந்த ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்தத்தை வீடுகளின் நிலைகளில் எல்லாம் பூச வேண்டும். பூசும் போது அங்கே அன்றைக்கு அந்த நாள், அந்த பஸ்கா பலியாகிற நாள் வந்து என்ன தேவன் சொல்கிறார் என்றால், அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லா வீடுகளிலும் பூச வேண்டும், வாசல்கள்ல பூச வேண்டும். அப்போது அந்த ராத்திரி தேவன் என்ன செய்வார் என்றால், அந்த எகிப்து தேசம் எங்கும் கடந்து செல்வார். யாத்திராகமம் 12:13 நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். அப்ப அந்த ஆட்டுக்குட்டியை அழித்து அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை வீடுகளின் வாசல்களில் பூச வேண்டும். அப்போது தேவன் அந்த ராத்திரி எகிப்து தலையீச்சன்களை தான் அன்னைக்கு அழிப்பாரு. தலையீச்சன் என்றால் அந்த ஒவ்வொரு வீட்டில உள்ள ஆண் முதல் தலை பிள்ளைகளை. அப்ப அன்னைக்கு அவர் அதை சங்காரம் பண்ணுவதற்காக தீர்மானிக்கிறார். அப்போது இஸ்ரவேல் ஜனங்களின் குடும்பத்தில் உள்ள தலைப்பிள்ளைகள் சாகாதவாறு பாதுகாக்கப்படுவதற்காகத்தான் அந்த ரத்தம் வீடுகளின் மேல் அந்த வாசல்களில் பூசப்பட வேண்டும். அது அடையாளம், தேவனுக்கு அடையாளம். எந்த வீட்டிலெல்லாம் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டில் ஆண்டவர் ஒன்றும் பண்ண மாட்டார். மற்ற பூசப்படாத இருக்கிற வீட்டுல எல்லாம் ஆண்டவர் வந்து அந்த தலை பிள்ளைகளை அழித்து போடுவார். அதுதான் அந்த அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். அப்ப தேவன் அந்த நாள் சங்காரம் பண்ணுகிறார். எதுக்காக? அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலாக நாளாய் இருக்க கடவுது. அவர் அங்கே சங்காரம் பண்ணுகிறார். யாத்திராகமம் 12:12, அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் கடந்து போய் எகிப்து தேசத்துள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவர்களை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். கர்த்தரே தேவன் என்றும் தேவனே கர்த்தர் என்றும் அந்த தேசத்தில் உள்ள அந்த எகிப்து தேசத்தில் உள்ள அந்த தேவர்களுக்கு நீதியை அங்கே நிலைநாட்டுகிறார். தேவன் தான் கர்த்தரு. எத்தனைதான் தேவர்கள் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான் கர்த்தர் என்கிற நீதியை அந்த தேவர்களுக்கு நிலைநாட்டும்படியாக தன்னுடைய வல்லமையான கரத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். எப்படியாக? பஸ்கா பலியாக வெளிப்படுத்துகிறார். அதான் பஸ்கா பலி என்னவா? ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்தத்தை வீடுகளின் வாசல்களில் பூச வேண்டும். அங்கே தேவன் சங்காரம் கடந்து நடுராத்திரியில் அந்த எகிப்து தேசத்தில் சங்காரம் பண்ணுவதற்காக, தலைப்பிள்ளைகளை சங்காரம் பண்ணுவதற்காக கடந்து செல்லும் போது எந்த வீட்டிலெல்லாம் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டு பாதுகாக்கப்படும், மற்ற வீடுகள் அங்கே அதம் பண்ணப்படும். அந்த நாளை நினைவு கூறும்படியாகத்தான் யாத்திராகமம் 12:14 அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாக இருக்க கடவுது. அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பவர்களாக அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியாயமாக ஆசரிக்க கடவீர்கள். அப்ப அந்த ஆராதனை எதற்காக என்றால் அந்த பஸ்கா பலியான அந்த நாளை நம்ம நினைவு கொண்டு ஆராதிக்க வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும். எதற்காக? தேவன் அந்த தேசத்திலிருந்து அந்த சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்ட அந்த மக்களை ஒடுக்கப்பட்ட அந்த தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறார். எப்படி? பஸ்கா பலியாக அங்கே மீட்கிறார். அந்த நாளை நினைவு கூறும்படியாகத்தான் இந்த ஆராதனை என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு தலைமுறை தலைமுறை போதும் நாம் சொல்ல வேண்டும். எதற்காக? தேவனை நாம் ஏன் ஆராதிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கும் போது, இன்றைக்கு நம்முடைய பஸ்கா பலி யாரு? நம்முடைய இயேசு கிறிஸ்து. அவரே தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு பஸ்கா பலியாக சிலுவையில் பலியான நம்மை மீட்கும்படியாக, சாத்தானிடம் நீதியை நிலைநாட்டும்படி, அன்னைக்கு அந்த எகிப்து தேசத்தில் உள்ள தேவர்களிடம் தேவனே கர்த்தர் என்று நீதியை நிலைநாட்டும்படியாக அங்கே எப்படி பஸ்கா பலியை உருவாக்கினாரோ அதே போல்தான் இன்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாக்கும்படி அந்த ரத்தம் அங்கே ஆட்டுக்குட்டிகளின் ரத்தம் எந்த வீட்டிலெல்லாம் பூசப்பட்டதோ வாசல்களில் அந்த வீடுகள் பாதுகாக்கப்பட்டது, சங்காரம் பண்ணப்படாமல். அதே போல்தான் நம்முடைய தேவனாகிய நமக்கு பஸ்கா பலியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்முடைய வீடுகளில் நிரம்பி இருக்கும் போது நாமும் பாதுகாக்கப்படுகிறோம். நம்மை பாதுகாக்கும்படியாகத்தான் இன்றைக்கு இயேசுவாக வந்து அவர் நம்மை மீட்கும்படியாக பஸ்கா பலியானார். அந்த நாம் நினைவு கூற வேண்டும். நமக்காக பஸ்கா பலியாகிய இயேசுவை நினைவு கூறும்படியாக, இயேசு கிறிஸ்துவை நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைவு கூறும்படியாக நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று ஆராதனை செய்ய வேண்டும். அந்த ஓய்வு நாளில் சென்று தேவன் சொல்லியிருக்கிறார். நாம நிறைய வசனங்களை எடுத்தால் நிறைய நேரமாகும். அங்கே 6 நாள் நீங்கள் வேலை செய்ய கடவீர்கள். 7வது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிற கட்டளை 6 நாள், வாரத்தில் 7 நாள் இருக்கிறது. அதில் 6 நாளும் நீங்கள் வேலை செய்யுங்கள். ஏழாவது நாள் ஓய்வு நாள். இன்றைக்கு நமக்கு ஓய்வு நாள் வாரத்தின் முதல் நாளாக மாற்றப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை என்று. அப்ப அந்த ஓய்வு நாளை தேவனுக்காக ஆசரிக்க வேண்டும் என்று அங்கே கட்டளை கொடுக்கிறார். ஏன் ஆராதிக்க வேண்டும்? அவர் பஸ்கா பலியானார். அன்னைக்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக, அந்த தேசத்து தேவர்களுக்கு நீதியை நிலைநாட்டும்படியாக, தானே கர்த்தர் என்று நீதியை நிலைநாட்டும்படியாகத்தான் அங்கே அந்த பஸ்கா பலி செலுத்தப்பட்டது. அதை நினைவு கூர்ந்துதான் அந்த ஆராதனை. இன்று நம்முடைய தேவனை நினைவு கூறும்படியாக அதே தேவனாகிய கர்த்தர் ஆகிய இயேசுவை அவர் நமக்காக பஸ்கா பலியானார், நம்மை மீட்கும்படி, அந்த சாத்தானிடம் நீதியை நிலைநாட்டும்படி, தேவனே கர்த்தர், கர்த்தரே தேவன் என்று நீதியை நிலைநாட்டும்படியாகத்தான் அவர் நமக்காக பஸ்கா பலியானார். அதை நினைவு கூர்வதற்காகத்தான் நாம் சென்று ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ஓய்வு நாளில் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று நம்முடைய தலைமுறைகளுக்கு, நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏன் ஞாயிற்றுக்கிழமை சென்று ஆராதிக்கணும், வேற ஒரு நாள் சென்று ஆராதிக்கலாமே, ஏன் ஓய்வு நாளில் சென்று ஆராதிக்க வேண்டும் அப்படி என்று கேட்பாங்க சிலவங்க. ஏன்னா அந்த ஆண்டவரை அறிகிற அறிவில் வளராதவர்கள் இதை கேட்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் கூட ஆண்டவரை அறிகிற அறிவில் வளர மாட்டார்கள். அதனால் நம்மை மீட்டுக் கொண்ட பஸ்கா பலியாகி அவர் நம்மை மீட்டுக் கொண்டார். அது அந்த சாத்தானிடம் என்ன பண்ணார்? அவரே கர்த்தர், அவரே தேவன் என்று நீதியை நிலைநாட்டுகிறார். நாட்டி நம்மை மீட்டுக் கொள்கிறார் அவருடைய ரத்தத்தால். அதை நினைவு கூற வேண்டும். இந்த ஆராதனை நாம் ஓய்வு நாளில் சென்று தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நாமும் அதை நினைவு கூர்ந்து அந்த இந்த ஓய்வு நாளில் தேவனை போய் முழு உள்ளத்தோடு, பரிசுத்த உள்ளத்தோடு, ஒரு பயபக்தியோடு சென்று நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் நமக்காக அந்த பஸ்கா பலியாய் இருக்கிறார், நம்மை மீட்கும்படியாக பஸ்கா பலியாய் இருக்கிறார். அந்த பிசா சாத்தானுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக அவர் பஸ்கா பலியாய் இருக்கிறார் என்பதை நாம் எப்போதும் நினைவு கூர்ந்து தேவனை சென்று முழு உள்ளத்தோடு, பரிசுத்த உள்ளத்தோடு, பயபக்தியோடு நம்ம ஆராதிக்கிறவர்களாக இருக்கும்போது அது தேவனுக்கு கீர்த்தி, அது நம்முடைய வாழ்க்கைக்கு கீர்த்தியையும் தேவனுக்கு மகிமையையும் கொண்டு வரும் என்பதை நாம் நினைவில் வைத்து அந்த ஆராதனை நாளை பரிசுத்த அலங்காரத்தோடு ஆசரிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அதன்படியாக நாம் பரிசுத்த அலங்காரத்தோடு தான் தேவனை அந்த நாளில் ஆராதிக்க வேண்டும். இப்போ.